வாழ்வோம் வாழிப்போம். நீங்க ஞானத்துக்கு போகும்போதுதான் பண்பை பத்தி கேர் பண்ணுவீங்க, பண்பை கடைபிடிப்பீங்க. நீங்க ஞானத்துக்கு போகலன்னா பண்பை கடைபிடிப்பீங்களா? பண்பை பத்தி கேள்வியே பட மாட்டீங்க. யாரு என்ன சொன்னாலும் சரிதான், உடனே நீங்களும் திட்டிடுவீங்க. அடிச்சு பிடிச்சு அப்படி குழம்பி அப்படி தூக்கி ஒரு சொரு சொருவிட்டு போல, என்னையும் உன் அப்பா அம்மா தான் பெற்றிருக்காங்க, நீ மட்டும் தானா பாத்துருவான் ரெண்டு பேரும். உடனே பக்கத்துல நிக்க ரேகா மெதுவா கையை பிடிச்சு, அக்கா சண்டை போடாதீங்க அக்கா, நம்ம ஞானத்துல இருக்கா. உடனே ரிச்சிதான் சொல்லுவோம், ஆமாங்க வேண்டாங்க, இறைவன் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் திட்டக்கூடாதுங்க, சண்டை போடாதுங்க. இந்த ரெண்டு பேரும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு தான் ஞானத்துல வந்துருக்கு. மீதி எல்லாம் என்ன பண்ணும், சண்டை போடுறதுக்கும் புதி போடுறதுக்கும் அதுக்குள்ள அவங்க இடுப்புல சொல்லி இல்லை, அது வளர்ச்சிக்கிட்டா விட்டு சமூகம் அமைதியா இருக்க முடியுமா? இவங்க ரெண்டு பேரும் பண்றதை சைக்கிள்ல போனோம் பாக்குறான், ஏய் ஏன் கொஞ்சாதி அவங்க சண்டை போடுறாங்கடா. ஊசியா 2 நிமிஷத்துல ஊரை கலவரம் ஆக்கிடலாம், இல்லாம ஆக்கிடலாம். 1984ல மண்டைக்காடு பிரச்சனை இல்லையா, ஈத்தாமொழி பிரச்சனை, சாமி குளிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு போறான்னு சொல்லி ஒருத்தர் தகராறு ரெண்டு மதத்துக்குள்ள, எத்தனை பேரை கொண்டு கடல்ல வீசினான் யோசிச்சு பாருங்க. அப்ப அங்க என்ன யாரு இல்லை? மதம் இருந்தது, கோயில் இருந்தது, சாமி இருந்தது, பக்தியாளர்கள் இருந்தார்கள், பண்புடையாளர் இல்லை, ஞானம் இல்லை, அவ்வளவுதான். ஞானம் இருந்திருந்தா அந்த தண்ணி எடுக்க போகும்போது, அப்ப அன்னைக்கு அவங்க கோயிலுக்கு திருவிழா போயிட்டு வாங்க, அதே போல அவன் கோயில விசேஷம் இவன் போய் நிப்பான். எந்த சாமி யார்ட்டையும் நேர்ல பேசல, நீங்க ஏன்டா அடி போடுறீங்க? பணத்துக்காக, இவன் பேருக்காக, இவன் கட்டமைப்பு குறைச்சிடக்கூடாதுன்னு, என் பின்னாடி நிக்கிறவங்களா மாறிடக்கூடாதுன்னு, எல்லாம் கட்சிதான். இது எங்க உண்மையான பக்தியில இருக்கிறது, உண்மையான இறை தன்மை இருக்கிறது? அப்ப ஞானம்தான் என்ன பண்ணுது, மனித உயிரை காப்பாத்துது. பக்தி பலி கொடுக்குது. அடிச்சு சொல், கோயிலுக்காகவும் மதத்திற்காகவும் எந்த மதமா இருந்தாலும் சொல், மனிதனை பலி கொடுக்குறான் ஆட்டை வெட்டுற மாதிரி. ஆனா ஞானம் என்ன சொல்லும், பசிச்சவனுக்கு சோறு கொடுக்கறதுக்கு இவன் தவிச்சு திரியறான், அவன் உயிர் எடுக்கிறதுக்கு ஓடுறான். ரெண்டுல எது பெருசு? ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க, ரெண்டுல எது பெருசு? ஞானம் இல்லையா? அப்ப உலகை எது வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது? ஞானம். ஞானம் இல்லைன்னா போச்சு. ஒரு நிமிடம் கூட இப்ப இன்னைக்கு கூட எல்லாம் அப்படி உலகம் அமைதியாக இருக்குதுன்னா எங்கேயோ ஒரு ஞானி இருக்கலாம்.
நம்ம சட்டம் ஒழுங்குலாம் சொல்ல முடியாது. சட்டம் ஒழுங்குலயே சிக்கல் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறான், அவங்க திட்டுறாங்க. அவன் இன்ஸ்பெக்டர் காட்டுறான் வீடியோ இல்ல, இன்ஸ்பெக்டர் ஓங்கி அடிக்கிறான். அவன் அடித்த உடனே எல்லாரும் சேர்ந்து போலீஸ் அவன் குத்து குத்து குத்து. அப்ப என்ன இருக்குது, என்ன கேரண்டி இருக்குது? கேட்டா சொல்லுவான், எங்க காவல்துறையே அவன் திட்டிட்டான், அடிச்சுட்டான். தப்புதான். அப்ப அங்க பண்பு இல்ல. இல்ல, அவன் ஒரு அரசு அதிகாரி, நீ கொடுக்க போயிருக்கிற, அப்ப நீ ஒழுங்காலே சொல்லணும், கோவப்படக்கூடாது இல்லையா? இவனே போய் கோவப்பட்டா அப்ப அவன் அதுக்கு மேல அடிப்பான். இப்ப ரெண்டு பேர்லயும் யார் பெரியவன்னு வந்துருது. யாருக்கு பலம் இருக்குதோ அவன் ஜெயிக்கிறான், மத்தவன் சேர்த்து போறான். அப்ப வாழ்க்கைக்கு கேரண்டி எது வாழ வைக்குது? படிப்பா, பக்தியா, நீங்க கூடுற சாமியா? ஞானம் மட்டுமே வாழும். உங்கள்கிட்ட பண்பு இருந்ததுன்னா, இவன் அந்த ஆபீசர் இவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கான், அவர் பண்பாளரா இருந்தா வாங்க சார் வாங்க உட்காருங்க, ஒண்ணும் இல்லாம என்ன சிக்ஸா கிரைம் மாதிரி இவங்க பாப்பாங்க. உட்காருங்க சார் உட்கார்ந்தோம் இல்லையா? நிறைய இருக்குது, நிறைய இடங்கள்ல நிறைய ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, எல்லாமே எல்லாம் கிடையாது. ஆனா ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க, குறைவாக. அதுதான் திருவள்ளுவர் இதைத்தான் சுட்டி காட்டினார். நல்லார் ஒருவர் உளரேல். அவருக்கு தெரியாதா? கோடி பேர்ல ஒருத்தன் தான் இருப்பான், அவனுக்கு ஞானம். அப்ப இந்த உலகம் வாழுதுன்னா எல்லாராலே வாழல. நீங்க சொல்றீங்க நான் உழைச்சதுனால வாழுது, நான் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன், நான் இது பண்றேன். பண்பு இருக்கிறதா, ஞானம் இருக்கிறதா? மெயின் திங் அதுதான். நான் பண்போடு இருக்கிறேன், உலக மக்கள் எல்லாரும் வாழ வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், நான் இறை சிந்தனையோடு இருக்கேன், இது போதும். நீங்க இறை சிந்தனையோடு இருந்தாலே போதும். ஆனா சொல்லுவாங்க, நீ உபகாரம் பண்ணலைனாலும் என்ன பண்ணக்கூடாது, உபத்திரவம் பண்ணாம இருந்தா. நீ வேலையே செய்ய வேண்டாம். ஞானிகள் வேலையே செய்யறாங்க. அப்ப எப்படி சாப்பிடலாம்? சாப்பிடலாம், சாப்பாடு வரும். நீ உன்னுடைய வாய் ருசிக்கு பொங்கி சாப்பிடுற, சமைச்சு சாப்பிடுற, சுட்டு சாப்பிடுற, வறுத்து சாப்பிடுற. பசிக்கு இல்ல அது. நல்ல இடத்துல ஒரு காட்டுல மாட்டிக்கிட்ட, பசி கிடைக்கிற ரெண்டு கொய்யா பழத்தை பத்தி சாப்பிடுற, மாம்பழத்தை சாப்பிடுற, பசி அடங்கி போகுது, குடிச்ச தண்ணி குடிச்சிட்டு படுக்கிற, வர மாட்டியா? 10 நாள் வாழலாம் இந்த மாதிரி சாப்பிட்டு இருந்தாலே. சோறு சாப்பிட்டாதான், பொரிச்சு சாப்பிட்டாதான், அப்பளம் சாப்பிட்டாதான், பிரியாணி சாப்பிட்டாதான், குருமா சாப்பிட்டாதான் இல்ல. இதெல்லாம் கொழுப்புக்காக செய்யறது. பண கொழுப்பு, ஆசை கொழுப்பு, உடல் கொழுப்பு. ஆனா உண்மையான ஞானம் இருந்தா பசிக்குதான் சாப்பிடும்.